நியூஸ் பேப்பர் படித்தேன்னு சொன்னால் வந்து அதில் பாசிட்டிவாக இருந்ததா நெகட்டிவாக இருந்ததா கண்டென்ட்டு இப்படி குறிக்கணும். அப்படி ஆயிரக்கணக்கான பேர் வந்து அந்த ரிசர்ச்சில் ஈடுபட்டாங்க ஒரு பதினெட்டு மாதம் டெய்லி பேசிஸில்.
ம்.
அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே வந்து கம்ப்யூட்டரில் ஃபீட் பண்ணாங்க. எவ்வளோ பாசிட்டிவ் கண்டென்ட் உள்ளே போயிருக்கு, எவ்வளோ நெகட்டிவ் கண்டென்ட் உள்ளே போயிருக்கு அப்படின்னு சொல்லி எவ்வளோ போயிருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
அதாவது பாசிட்டிவோட நெகட்டிவ் தான் அதிகமா வந்திருக்கும்.
பர்சன்டேஜ்?
பர்சன்டேஜ் ஒரு பாசிட்டிவ் தேர்ட்டி, நெகட்டிவ் செவன்ட்டி.
ஆனால் அந்த ஆராய்ச்சியில் என்ன சொல்கிறான்னு சொன்னால் வந்து பத்து percent negative positive, ninety percent negative input உள்ளே போயிருக்கு சராசரியாக.
Positive, negative. இப்போ எந்த அளவு நம்முடைய சமூகம் சீரழிஞ்சு போய் கிடக்குது.
அப்போ கையில வந்து வன்முறை எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா வந்து அவனுக்கு உள்ள போயிருக்குல்ல, அது ஏதோ ஒரு ரூப- ரூபத்துல இல்லையா?
ஆமா ஆமா.
அப்போ பாசிட்டிவ் கண்டென்ட் கொடுத்தாதான் வந்து அதுல இருந்து வெளியே வர முடியும். அப்போ அவன் பாதிக்கப்பட்டிருக்கான் அப்படின்னு சொன்னா வந்து காரணம் என்னன்னு சொன்னா வந்து அவனுக்கு இன்புட் நெகட்டிவ் இன்புட் போயிருக்கு, நைன்டி பர்சன்ட் நெகட்டிவ் இன்புட் போயிருக்கு.
நெகட்டிவாக போய்.
That is the challenge youth are facing now. அதுலேருந்து அவங்களை வெளியே எடுத்து வர வேண்டியது இருக்கு இல்லையா? இல்லைன்னா எப்படி எடுத்து வர முடியும்?